கந்தர் அனுபூதி பாடல் இரண்டு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் குமரகுருபரனே. பொருள் விளக்கம். உருவாய் அருவாய், நீ உருவம் உள்ளவனாகவும் இருக்கிறாய், உருவம் இல்லாதவனாகவும் இருக்கிறாய். முருகன் சகுண பிரம்மமாகவும் நிர்குண பிரம்மமாகவும் இருப்பதை இது குறிக்கிறது. உளதாய் இலதாய் இருக்கின்றவனாகவும் இருக்கிறாய், இல்லாதவனாகவும் இருக்கிறாய். உலகப் பொருள்களில் இருக்கும் பொருளாகவும் அவற்றை கடந்த சூன்யமாகவும். மருவாய் மலராய், வாசனை மணம் ஆகவும் இருக்கிறாய், மலராகவும் இருக்கிறாய். வாசனை மலரில் கலந்து இருப்பது போல முருகன் அனைத்திலும் வியாபித்துள்ளான். மணியாய் ஒளியாய் மணியாகவும் இருக்கிறாய், ஒளியாகவும் இருக்கிறாய். மணிக்குள் ஒளி இருப்பது போல முருகன் அனைத்திலும் உள்ளொளியாக இருக்கிறான். கருவாய் உயிராய் எல்லா படைப்புகளுக்கும் மூல காரணமாகவும் கருவாகவும் இருக்கிறாய், உயிராகவும் இருக்கிறாய். கதியாய் விதியாய் ஆன்மாக்களுக்கு சிறந்த புகலிடமாகவும் கதியாகவும் இருக்கிறாய். உலக இயக்கத்தின் விதியாகவும் இருக்கிறாய். குருவாய் வருவாய், ஞானோபதேசம் செய்யும் குருவாக எனக்கு வருவாயாக. குமரகுருபரனே, குமரனே குருபரனே. இங்கு குருபரன் என்பது சிவனுக்கும் ஞானோபதேசம் செய்ததால் வந்த பெயர். சாராம்சம். இந்த இரண்டாவது பாடலில் அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் பரம்பொருளின் தன்மையை விவரிக்கிறார். அவர் முருகன் அனைத்து பொருட்களிலும் உயிருள்ளவற்றிலும் உயிரற்றவற்றிலும் உணர்வுள்ளவற்றிலும் உணர்வற்றவற்றிலும் எல்லாவற்றிலும் வியாபித்துள்ளான் என்பதை பல்வேறு உவமைகள் மூலம் விளக்குகிறார். மேலும் இந்த பாடலின் கடைசி வரியில் குருவாய் வருவாய் குமரகுருபரனே என்று தன்னை ஆட்கொள்ளும் குருவாக முருகன் வரவேண்டும் என்று அருணகிரிநாதர் வேண்டுகோள் விடுக்கிறார். இது முருகனே முழுமுதற் கடவுள் என்றும் ஞானத்தை அருளும் குரு என்றும் வலியுறுத்துகிறது.